கண்ணாடி உலகை உணர்த்தும் களஞ்சியம். கலைமகள் தமிழ் மகா வித்தியாலயத்தின் சார்பாக இன்று நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நிகழ்ந்த முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்க வந்துள்ளேன். பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தின் சிறப்புச் செயலமர்வு பிரமாண்டம். மத்துகம, நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மாணவர்களின் தன்னம்பிக்கை மற்றும் கற்றல் ஆர்வத்தை தூண்டும் நோக்குடன் பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையம் ஏற்பாடு செய்த சிறப்பு செயலமர்வு இன்று நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் மணியளவில் மத்துகம கலைமகள் தமிழ் மகா வித்தியாலயத்தில் மிகச் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டது.
குமாரிகள் ராஜயோக நிலையத்தினுடைய தொடர்ச்சியான செயற்பாடுகளில் ஒன்றாகிய எங்களுடைய மாணவர்களின் குறிப்பாக தரம் பதினொன்று மற்றும் பத்து இம்முறை பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களை மையப்படுத்தி வெற்றியின் ரகசியம், நான் யார், என்னுடைய செயற்பாடுகள் என்ன, நான் என்ன செய்ய வேண்டும், என்னை எவ்வாறு நான் வலுப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற தொனிப்பொருளிலே பரீட்சைக்கு முகம் கொடுக்க உங்களை எவ்வாறு நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற விடயத்தையும் உள்ளடக்கிய ஒரு தெளிவூட்டல் இடம்பெற இருக்கின்றது. இதன் ஆரம்ப நிகழ்வாக சமய அனுஷ்டானம் இடம்பெறும்.
நாளும் அடிபரவ மங்குள் மதி தவழ் மாடவீதி மருகணிலா.
அவர்களுக்கும் அவரோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் எதிர்காலத்தில் பல கனவுகளோடு வாழ்க்கையில் அடுத்த கட்ட, அதாவது பத்து வருஷம் சைவர்லேருந்து, அப்படிதானே கிண்டர் கார்டனா சைவர்னு நாங்கள் எடுத்துக்குவோம். ஆ ஒன்றாம் வகுப்புலேருந்து இந்த வகுப்பை மட்டும் நீங்கள் படித்ததெல்லாம் உங்களையே நீங்கள் பரீட்சித்து பார்க்கக்கூடிய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர இருக்கின்ற அந்த நிகழ்ச்சிக்கு எங்களால் என்ன செய்ய முடியும் சொல்லுவாங்க இல்லையா, ராமருக்கு அணில் உதவி செஞ்ச மாதிரி உங்களுக்கு ஏதாவது கொடுத்து உங்களை தைரியப்படுத்துறது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்திருக்கிறோம். இந்த அடிப்படையில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும் உங்கள்கிட்ட. நீங்கள்லாம் யார்? ஏன்னா இது உங்களது ஆய்வுக்கூடம். மாணவ பருவம் என்பது ஆய்வுக்கூடம். நம்மளே நாம் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு நாம் எல்லா பிள்ளைகளையும் திருத்திக்கிட்டு வெளியில் போகணும். வெளியில் போய் இந்த பிள்ளைகளை விடலாம், அது வேற விஷயம். பட் இங்கே திருத்திக்கிட்டோம். ஸோ நீங்கள் யார்? யார் யாருக்கெல்லாம் விட தெரியுமோ சொல்லுங்க.
உள்ளாற்றல் மையக் கருத்துக்கள், நான் யார் மற்றும் என்னால் முடியும் என்ற மையக் கருத்துக்களை அடிப்படையாகக் கொண்டு வடிவமைக்கப்பட்ட இந்தச் செயலமர்வில், மாணவர்களின் உளவியல் மற்றும் கல்விசார் மேம்பாட்டுக்குத் தேவையான பல்வேறு விடயங்கள் ஆழமாகவும் நேர்த்தியாகவும் விளக்கமளிக்கப்பட்டன.
ஸோ இப்போ அந்த ஃபவுண்டேஷனை தான் போட போறோம்.
கற்றலில் ஆர்வம், கற்றலில் மாணவர்கள் சுயமாக ஆர்வத்தை உருவாக்கிக் கொள்ளத் தேவையான உளவியல் உத்திகள் மற்றும் அணுகுமுறைகள் குறித்து பயிற்சி வழங்கப்பட்டது. தன்னிலை வளர்ச்சி, நான் யார் என்ற கேள்வியை மையப்படுத்தி, ஒவ்வொருவரும் தங்களை எவ்வாறு வளப்படுத்திக் கொள்வது மற்றும் ஆளுமையை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. அபார சக்தியை வெளிக்கொணர்தல், மனிதனுக்குள்ளே புதைந்திருக்கும் அபாரமான சக்தியை இனங்கண்டு, அதனை எவ்வாறு வெற்றிகரமாக வெளிக்கொண்டு வந்து செயலில் பயன்படுத்துவது என்பது குறித்து வழிகாட்டப்பட்டது. திட்டமிடல், தங்களை தாங்களே சரியாக அறிந்து கொண்டதன் அடிப்படையில், அதற்கேற்ற பொருத்தமான இலக்குகளையும் செயல் திட்டங்களையும் வகுத்துக் கொள்வதற்கான நடைமுறை வழிமுறைகள் பயிற்றுவிக்கப்பட்டன. பங்கேற்பாளர்கள், இந்த முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வில், கலைமகள் தமிழ் மகா வித்தியாலயத்தின் அதிபர், பிரதி அதிபர், ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்வைச் சிறப்பித்தனர். மேலும், தரம் பத்து மற்றும் பதினொன்று வகுப்பைச் சேர்ந்த சுமார் அறுபது மாணவர்கள் செயலமர்வில் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தின் சார்பில், மதிப்புக்குரிய செயற்பாட்டாளரான திருவாளர் விஸ்வநாதன் ஐயா உட்பட அவரது அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் குழுவினர் பங்கு கொண்டு, மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தளித்தனர். இந்தச் செயலமர்வு மாணவர்களின் கல்வி மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என பாடசாலைச் சமூகம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது.
நோட் பண்றதுன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே இப்போ நான் ஆத்மா என்றதுக்கு முழுமையாக அறிகுறி நாங்கள் எங்க பொட்டு வைக்கிறோம்? இங்கேதான். என்ன விபூதி வைக்கிறோம்? இங்கேதான். இப்ப இதுக்கெல்லாம் நாங்க ஏன் நாங்கள் நாங்க செய்யறன்றது நாங்க இங்கனத்தான் குறிக்குது ஆத்மான்றது. ஆத்மா தான் இந்த சரீரத்தை இயங்குது. இப்ப அந்த பாடத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு முழுமையாக சொல்லித்தர போறேன். நான் யாரு, நான் யார் என்றது ஆத்மா.
இறுதியா
இப்ப நான் இவ்வளவு நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க நான் யார், நான் ஒரு சரீரம் தானே எல்லாம் நினைச்சுக்கிட்டு.
Know the self, you will know the world. உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய். உன்னை அறிந்த பொழுது இந்த உலகத்தை நீ அறிந்ததாக இருக்கும். என்னது? ஆக அவர் சொன்னது என்னன்னா, எவன் ஒருவன் தன்னை பற்றி அறிந்து கொள்கிறானோ அவன் இந்த உலகத்தை அறிந்ததாக அர்த்தம்னு சொன்னார்.
குறித்த நிகழ்வு பற்றி மாணவர்கள் கருத்து தெரிவிக்கையில்.
இன்று வந்து இந்த கருத்தரங்களை வந்து நான் யார் அப்படின்னு சொல்கிறதுக்காக நமக்கு கருத்தரங்கு செஞ்சு வந்து வந்திருக்காங்க. அதில் வந்து எங்களுக்கா எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. அவர் நம்ம கிடைக்கிற நேரங்களை நம்ம படிக்கணும், நம்ம படிப்பே நமக்கு இலக்காக இருக்கணும். முயற்சியை பற்றி நிறைய சொல்லி முயற்சியை பற்றி சொன்னார். நமக்கு ஒரு கவிதை மாதிரி ஒன்று சொல்லி கொடுத்தாரு. அதில் கடைசியாக சொன்னார், முடியும் வரை இல்லை முடியும் வரை இல்லை முயற்சி, நமது இலக்கை அடையும் வரையே நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னார்.
இதுவே நாங்கள் நிறைய எடுத்துக்கிறோம். நாங்கள் முயற்சின்னு சொல்கிறது இந்த காலகட்டத்தில் நிறைய எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம். ஓஎல் எக்ஸாமுக்காக நாங்கள் நிறைய முயற்சி செய்யணும். அதுக்காகவே இந்த கருத்தரங்கு நடந்துச்சு. ரொம்ப நன்றி சார் எங்களுக்கு அதை சொன்னதுக்காக.
நம்மளோட பலம் வந்து நமக்குள்ள தான் இருக்கு. அது வந்து மற்றவங்களுக்கு தெரிய போறதில்ல. மற்றவங்களுக்கு தெரியணும்னா அதை நம்ம வெளி காட்டணும். அப்படி காட்டினா தான் நம்மளும் இன்னும் சரித்திரம் படைக்கிற போல வரலாம். அதனால இதை கொண்டுட்டு நம்ம எல்லாருமே முயற்சி செய்யணும். நன்றி.
அதிபர் அவர்களுக்கும் பிரதி அதிபர்களுக்கும் இவ்வளவு நேரமாக அவர்களுடைய நேரத்தை நமக்காக செலவழித்த மதிப்பிற்குரிய விரிவா விரிவுரையாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இத்தனை நேரமாக நம்ம நமக்காக நாம் யார் என்பதை ஒவ்வொருவரும் நான் யார் என்பதை உணர்ந்து கொள்ளும் வகையில் பல வகையான உதாரணங்களுடன் தங்களுடைய அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்ட விரிவுரையாளர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்ப்பது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே.